ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நம சிம்மமுகே அபய ரௌதிரூபிணாஹ கருணாமூர்த்தே சர்வ் லோகலட்சமா பாபவிமோசன துரிதனடாட்சர்வாபீஷ்டம் மனேகம் தேகி நரசிம்ம ஹரிநாராயண துரித பரமானந்த சதாசிவங்கோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அதாவது ஜூலை ஜூலை மாதம் முதல் உங்களுக்கு வக்ரகதியில் இருந்தார் இப்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார் அதாவது சனி வக்ரம் ஆனது ஆணி பத்து ஜூலை இருபத்தி ஆறு வக்ரம் ஆரம்பம் இப்போ வக்ர நிவர்த்தி அடைவது ஐப்பசி பதினெட்டு நவம்பர் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த வக்ர நிவர்த்தி பெறுவதால் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு கிரகமும் வக்ரம் பெற்றால் அது நெகட்டிவான பலனை தரும் நெகட்டிவ்னா அப்போ எதிர்மறையான பலனை தரும் ஒரு ராசிக்கு நல்ல பலனை தரக்கூடிய கிரகம் கெடு பலனை தரும் கெடு பலனை தரக்கூடிய கிரகம் வக்ரம் பெற்றால் நல்ல பலனை தரும் எதையும் தாண்டி ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம் இப்போ சனி ஆட்சி பெற்றிருக்காள் ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும் அது மட்டுமில்லை முன்னீட்டு பலனை தரும்னு ஒரு கணக்கும் இருக்குது இப்படி வக்ரம் அடைவதால் கிரகங்கள் பலனை இழக்கின்றன அதாவது தன்னுடைய சக்தியை இழக்கின்றன இப்போ வக்ர நிவர்த்தி பெறுவது மிக மிக சிறப்பு நேர்கதியில் எந்த ஒரு கிரகமும் சென்றால் நல்ல பலனையே தரும் அப்படின்னு ஒரு கணக்கு இப்போது இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ர நிவர்த்தி பெறுவது அநேக ராசிகளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் இதனால் வரைக்கும் இந்த கதியில் இருக்கும்போது பிரச்சனைகளை சந்திச்சிங்க இன்னும் நேரம் இருக்குது ஆனால் எதுவும் முடிய மாட்டேங்கிறதையா காரியம் நடக்க மாட்டேங்கிறதையான்னு இருந்தீங்க இப்போ வக்ர நிவர்த்தி பெறுவதால் இனி பயம் இல்லை சனி பகவான் உங்களுக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பர் சனி கொடுத்தால் எவர் தடுப்பர் அப்போ உங்களுக்கு நிச்சயமாக எந்தெந்த ராசிகளுக்கு சனி பகவான் இனி யோகமான பலன்களை தரப்போகிறார் என்பதை எந்தெந்த ராசிகளுக்கு பலன்கள் சுமாராக இருக்கும் இல்லை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் என்பதையும் சொல்லப்போகிறோம் வாங்க ராசிக்குள் செல்லலாம் சனி பகவானால் பாதிக்கப்படுபவர்கள் ஏழரை சனி அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டம சனி நடப்பவர்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மலமோய் தருள்வாய் சச்சிரவிண்டி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க்கை இன்னதும் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எல் தீபம் சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து விளக்கு தீபம் போட்டுட்டு வாங்க ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேர்கதியில் செல்கிறார் மிக சிறப்பு இப்போ நேர்கதியில் செல்லும் பொழுது ஒரு ராசிக்கு சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது மூணாம் இடம் ஆறாம் இடம் பதினோராம் இடம் ஒரு ராசிக்கு அப்போது எல்லா ராசிக்கும் அதாவது மூணு விதமாக இருக்குங்க சூப்பராக பலன் இருக்கும் சுமாராக இருக்கும் இல்லை நெகட்டிவாக இருக்கும் அப்போது எப்படி எந்தெந்த ராசிக்கு பலன்கள் மாறுபடுகின்றன வித்தியாசப்படுகின்றன என்பதையும் பார்க்கலாம் ஆனால் இந்த சனி பகவான் ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியாக மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது வாங்க ராசி ராசிக்குள் செல்லலாம் இப்போது மேஷ ராசியை பார்க்க போகிறோம் மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ சனி வக்ரம் பெறுகிறார் இப்போ வக்ரம் பெற்ற சனி இன்னும் எவ்வளோ நாளுங்க இருப்பார் கும்பத்தில் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி மூணாந்தேதி அதாவது மாசி மாதம் தமிழ் தேதியை குறிப்பிட்டால் மாசி தேதி வரைக்கும் பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கும்பத்தில் தான் இருக்கார் அப்போ கும்பத்தில் நேர்கதியில் பொழுது நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலை பாருங்கள் கோச்சார ரீதியாக சனி பகவான் ஒரு ராசிக்கு மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு சொன்னோம் இப்போ மூணு மாதத்துக்கு பதினோராம் இடம் ஆகிபோகுது சூப்பரா அப்போது இனி இவ்வளோ காலமாக அதாவது கடந்த ஜூலை இருபத்தாறாம் தேதியிலிருந்து நீங்கள் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிங்க நல்லது செய்ய வேண்டிய சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் பண்ணார் தொழில் ரீதியாக பிரச்சனை கொடுத்தாரு லாக் பண்ணார் வர வேண்டிய வசூல் பாக்கி அப்படியே நின்று போச்சு தொ தொழில் பெருசாக ஃப்ளரிஷ் ஆகலை அதே நேரத்தில் உத்தியோகம் பார்த்துருந்தவங்களுக்கு உத்தியோகத்தில் நல்லது நடக்கும் ப்ரொமோஷன் வர வேண்டிய நேரம் ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் ப்ரொமோஷன் வரவில்லை இப்படி சில நல்ல சம்பவங்கள் நடக்க வேண்டிய நேரம் இந்த சனி வக்ரம் பெற்றதால் நடக்காமல் போனோம் சில பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக கம்பெனி ஆரம்பிக்கணும் தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிருப்பாங்க அப்படியே நினச்சிருப்பாங்க ஆனால் அப்படியே ஸ்டாப் ஆகிட்டுருக்கும் இந்த விவசாய துறையில் கூட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சனி வக்ரமாக இருந்த காலகட்டம் ரொம்ப முடங்கி போனதுன்னு கூட சொல்லலாம் அதுலேயும் குறிப்பாக அந்த சனி பகவான் இரும்புக்கு காரகத்துவம் பெற்றவர் அப்போது இந்த தொழிற்சாலை லேத் ஃபேக்ட்ரி சின்ன தொழிற்சாலையாக இருக்கலாம் பெரிய தொழிற்சாலை எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சரியாக ப்ரொடக்ஷன் ஆனால் ஜா அந்த கமாடிட்டி அது பொருள் விற்க மாட்டேங்குது இல்லை பொருள் விற்றுட்டால் ப்ரொடக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அங்கே கூடி வராமங்கு இப்படி ஏதோ ஒரு க காரணங்களால் தொழில் சரியாக போகலை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இந்த வக்ரம் பெற்ற காலங்களில் ஏதோ பேருக்கு நான் கம்பெனி நடத்தின பேருக்கு தொழில் பண்ண உத்தியோகம் பண்ணன்ற ஒரு நிலை தான் இருந்தது ஒழிய திருப்திகரமான சூழல் இல்லை இனி இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சனி வக்ரம் ஆகிடுறார் வக்ரம் நிவர்த்தி ஆகிடுறார் அப்போது நேர்கதியில் பயணம் செய்கிறார் அப்போ பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது சாலை சிறந்தது சூப்பருங்க அற்புதமான பலன்களை வாரி வழங்க போகிறார் இனிமேல் எதெல்லாம் உங்கள் த தடங்களாக இருந்ததோ வேலைவாய்ப்பு கூட முயற்சி பண்ணியிருப்பீங்க மேஷராசி வேலை வேலைவாய்ப்பு இந்த சினிமா இண்டஸ்ட்ரி டெக்னீஷியன் இப்போ கம்பெனியில் வேலை வேலை வாய்ப்பு இல்லை அரசு உத்தியோகம் தனியார் துறை இப்படி ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணவும் கூட காலதாமதமாச்சு இன்னையா மேசராசிக்கு பதினொன்றில் ச சனி பகவான் இருந்தால் இப்போ அற்புதமான பலனை தருவான்னு சொன்னாங்க ஆனால் நடக்கலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்ட காலம் ஜூலை மாதம் முதல் ஜூ ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டு செப்டம்பர் அக்டோபர் ஆனால் இந்த நான்கு மாத காலம் ரொம்ப நொடிஞ்சிட்டிங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம் இப்போ இனி உங்கள் காட்டில் மழங்க அந்த ராசி அன்பர்களுக்கு இனி கதவுகள் திறக்கப்படும் உங்களை பொறுத்தவரையிலையும் நேரம் நல்ல நேரம் வந்தாச்சு இனி சாதிக்கக்கூடிய ஒரு நேரமே கண்டிப்பாக சாதிப்பீங்க அதாவது என் தொழில் ரீதியாக ஆகட்டும் உத்தியோக ரீதியாக ஆகட்டும் எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு இனி நடக்கக்கூடிய பலன்கள் அற்புதமான பலன்கள் சனி பகவான் அற்புதமாக கொடுப்பார் சனி கொடுத்தால் யார் தடுப்பாருங்க சனி மா அதுவும் பதினோராம் இடத்துல அலாதியான ஒரு பலன் சூப்பரான பலன் அவர் வீட்டில் பதினொன்றில் உட்காந்துருக்கார் இப்போ அற்புதமாக தருவார் நல்ல தருவார் உங்களை பொறுத்தவரையிலையும் சனி ஸ்தான பலம் சூப்பர்னு சொல்லிட்டோம் இப்போ பார்வை பலத்தால் இந்த மேஷராசிக்கு சில கெடுதல்களும் இருக்கும் அது என்னென்னு பார்க்கலாம் இந்த அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறாருங்க அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கறதால பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் எதிர்ப்புகள் வரும் பிள்ளைகள் அவங்க என்ன கோர்ஸில் சேர்ந்து படிக்கணுமோ அதை சேர்த்து படிக்க படிக்க வைக்க அவன் அவங்களுக்கு கோர்ஸ் கேட்பான் அதை சேர்ந்து ப ப சேர்த்து படிக்க முடிய வைக்க முடியாத சூழ்நிலை உங்களால் நடக்கும் அப்போது வேறு ஒரு கோர்ஸில் சேப்போ பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும் பூர்வீக சொத்தில் யாராவது ஏதா பிரச்சனையை ஏற்படுத்துவாங்க இது நாள் வரைக்கும் நல்லா போச்சுங்க இப்போ பஞ்சாயத்து கோர்ட்டுன்னு ஆகி போச்சிங்க போலீஸ் ஸ்டேஷனும் சுற்றிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு ஒரு சில நிலைகளும் வரலாம் அதனால் நல்லதே நடக்கும்னு சொல்ல முடியாது பார்வை பலம் அஞ்சாம் பார்க்குறதால இருந்தாலும் பதினொன்றில் சனி இருப்பது ஜெயிப்பது நீங்கள் தான் அப்படின்ற ஒரு நிலை இருக்குது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அது கொஞ்சம் தடைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது மற்றபடி ராசியை சனி பகவான் பார்க்குறார் பழைய நிலை மாதிரி நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க சூட்டை மாதிரியே இருப்பீங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இனி இந்த மேஷ ராசிக்கு மேன்மையான காலம் யோகமான காலம் உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லணும் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்